வணக்கம். இன்று காலை வந்து இந்த சமுதாயத்தின் சார்பாக என்னை அழைத்து எனக்கு சிறந்த ஒரு மரியாதையை கொடுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் மனதிலே ஏந்தி அடுத்த கட்டமாக இந்த இடத்தை வந்து உயர்ந்த நிலை கொண்டு போவதற்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் முதலிலே தெரிந்து கொள்ள ஒரே ஒரு கருத்து என்னவென்றால், வள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொன்ன கருத்து தான். கற்க கசடற கற்க கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த ஒரே ஒரு குறளை எடுத்துக்கிட்டு தான் உலகத்தில் இருக்கின்ற பேரறிஞர்கள், அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், விஞ்ஞானிகள்லாம் வளர்ந்திருக்கின்றார்கள். எப்படி? படி, சிறப்பாக படி, மிகவும் சிறப்பாக படி. படித்தது மட்டுமல்லாது படித்த வழியிலே வாழ வேண்டும் என்ற ஒரு வழியை அமைத்துக்கொள். இதற்கு முக்கியமானது வந்து மூன்று கருத்துக்கள் வந்து உலகத்தில் எப்படி சொல்லப்படுகின்றது. ஒன்று வந்து இங்கிலீஷில் சொன்னால் நாலெட்ஜுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாலெட்ஜுங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்க தமிழில் வந்து அறிவு அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கம்யூனிகேஷன் என்பதுக்கு என்னன்னு சொன்னாக்க பேச்சு பரிமாற்றம், பேசுதல் என்ற கருத்து தான் அதில். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்லுன்னு சொல்லுவாங்க, திறமை. அதாவது நாலேஜ் இருக்கணும், கம்யூனிகேஷன் இருக்கணும், திறமை இருக்கணும். அந்த மூன்றையும் வந்து ஒருங்கு சேர்த்து யார் செயல்படுறாங்களோ, நாலாவதாக ஒன்று இருக்க வேண்டியது வந்து நேர நிர்வாகம் இருக்கணும். இந்த நேர நிர்வாகத்தை வந்து இன்றைக்கி உலகத்தில் வந்து பில்கேட்ஸ்லேருந்து, அப்ரஹாம் லிங்கன்லேருந்து, அம்பேத்கர்லேருந்து உலகத்தில் தலை சிறந்த ஆட்களாக இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் நேர நிர்வாகத்தை வாழ்க்கையில் அடிப்படையாக கொண்ட காரணத்தினால்தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த நேர நிர்வாகத்துங்கிறது என்னது இது? இப்போ வந்து இன்னைக்கு வந்து உலகத்தில் இருக்க எந்த தலைவருடைய நீ வாழ்க்கை வரலாற்றை படித்தாலும் கூட காலையிலே நாலு மணிக்கு எழ வேண்டும் என்பதும் பதினோரு மணிக்கு உறங்க வேண்டும் என்பதும் இந்த இடைப்பட்ட காலத்தில் செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் சிறப்பாக செய்து அன்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது தான் காலத்தை பற்றி நேரத்தை பற்றி சொல்கிறோம். நேர நிர்வாகம் சரியாக இருக்கின்ற பொழுது உன்னுடைய உடலில் இருக்கின்ற இதயம் வந்து உன்னை கேட்காமலேயே முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் வாழ்நாள் முழுவதும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. இதை போல் நீங்கள் இயங்குவதற்கு உங்களை தயார்படுத்தி கொண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் தோல்வி என்பது எந்த நிலையிலும் வராது, வர முடியாது, வந்து சேராது. ஆகவே கற்க கசடர கற்க கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற வகையிலே வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.